வணக்கம்மா. நிறைய பேர் திட்டும் பொழுது உனக்கு அறிவு இருக்குதான்னு சொல்லி திட்டுவாங்க. இதை நான் நிறைய முறை கேள்விப்பட்டிருக்கிறேன், நீங்களும் கேள்விப்பட்டிருக்கலாம். இங்கே முழுமையான அறிவு, முழுமை பெறாத அறிவுன்னு ரெண்டாக இருக்குது. ஸோ முழுமையான அறிவு அப்படிங்கிறது எல்லாமே வந்து இறைவனை பற்றி ஞானம், இறைவனை பற்றி தெரிஞ்சிக்கக்கூடிய ஞானத்தை வந்து முழுமையான அறிவு. முழுமை பெறாத அறிவு அப்படிங்கிறது சிற்றின்பம். அப்படின்னா நம்ம வந்து கடவுள் அப்படிங்கிறதுலேயே நம்மளுக்கு நிறைய விதமான சந்தேகம். அதனால் கடவுள் இருக்கிறாரா இல்லையா, இந்த மாதிரி சில வாக்குவாதங்கள் இதெல்லாம் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு கடவுள் அப்படிங்கிறதுலேயே 12 ஆழ்வார்கள், 64 நாயன்மார்கள் இவர்கள் எல்லாமே சொன்னதுக்கு அப்புறமும் இப்போவும் நடைமுறையில் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நிறைய உதாரணங்கள் மூலமாக வாழ்ந்து காட்டிகிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் கடவுள் இருக்கிறாரா அப்படிங்கிற சந்தேகங்கள் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. சரி, இது ஒரு முறை மாணிக்க வாசகருக்கு சிவன் வந்து அழைப்பாராம், இவரை வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாராம். ஆனால் இவரே வந்து இது வந்து முழுமை பெறாத அறிவில், அதாவது சிவன் தான் வந்து என்னை அழைக்கிறாரு, அந்த ஆன்மீகத்தில் இருந்தாலுமே அந்த முழுமையான அறிவு அப்படின்னு இருந்ததுன்னா அவர் போயிருப்பாராம். அவர் போகாமல் இருந்ததுக்கு காரணம் முழுமை பெறாத அறிவில் அவரே இருந்துட்டார் அப்படிங்கிறத அவரே சொல்லிக்குவார். அது ஒரு பாடலில் வந்து மயிலங்கு நற்று கன்னி பாகனேன்னு சொல்லி ஆரம்பிக்கும். அந்த பாடலில் இந்த மாதிரி சொல்லியிருப்பார். அதில் குழந்தை மாதிரி, அதாவது நான் இருந்துட்டேன், குழந்தை மாதிரி நான் இருந்துட்டேன். எப்படி அந்த குழந்தை வந்து தங்கத்தில் இருந்தாலும் சரி, வெண்கலம் எந்த பாத்திரமாக இருந்தாலும் சரி தூக்கி போட்டு விளையாடுமோ, அந்த மாதிரி நீ எனக்கு தங்க மாதிரி கிடைச்ச உன்னை நான் தூக்கி எறிஞ்சு, அதாவது தூக்கி போட்டு விளையாடிட்டேனே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவார். அதுக்கடுத்ததாக இன்னொன்று சொல்லுவார், நான் தான் குழந்தையா இருந்து நான் விளையாடிட்டேன் அப்படின்னா நீ தாய் தந்தையராக இருந்து என்னை காப்பாற்றி என்னை வழி நடத்தி கூட்டிகிட்டு போக மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பிரார்த்தனை பண்ணுவார்.